Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tharasu Shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஆனந்த்.
சார், மோடி அரசாங்கம் முதல் முறையாக ஒரு மசோதாவை வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இது வந்து மோடி அரசாங்கத்துக்கு பின்னடைவா பார்க்கலாமா? உங்களோட இது குறித்து உங்களுடைய பார்வை சார்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஜேபிசிக்கு போனது இதுதான். இதை பின்னடைவாக பார்ப்பதா இல்லைன்னா அரசியல் சூழ்ச்சியாக பார்ப்பதாங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. என்ன காரணம்னா, ஜேபிசிக்கு அனுப்ப போறாங்கன்னு முதல் நாளே வந்து ஆங்கில பத்திரிகையில செய்தி வந்துருச்சு. எல்லா கட்சி கூட்டத்திலையுமே வந்து ஜேபிசிக்கு தான் அனுப்ப போறோம், மசோதா தாக்கல் தான் பண்ண போறோம் என்று தான் சொன்னார்கள். தாக்கல் பண்ணும்போதே அமைச்சரும் அப்படிதான் சொன்னாரு, இது மசோதா ஜேபிசிக்கு போக போகுது. ஸ்பீக்கரும் தான் சொன்னாரு, ஜேபிசிக்கு போற மசோதாவுக்கு எதுக்கு இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்க, இதான் ஓம் பிர்லாவும் இதான் சொன்னாரு. அப்போ ஜேபிசிக்கு போகக்கூடிய மசோதாவை எதுக்கு தாக்கல் பண்ணணுங்கிற கேள்வி இயல்பாக எழுந்தது. என்ன காரணம்னா, ராஜ்யசபால இம்மீடியட்டா நிறைவேற்ற முடியாது. ஏன்னா ரொம்ப ரேசர் தின் மெஜாரிட்டி, பல கட்சிகளுக்கு அதுல வந்து சங்கடமான பார்வைகள் இருக்கு. தெலுங்கு தேசத்துக்கே சங்கடமான பார்வை இருக்கு இந்த மசோதாவை பொறுத்த வரைக்கும். ஸோ வக்ஃபுக்கு திருத்த சட்டம்னு நம்ம இதை எடுத்துக்க முடியாது. ஏன்னா சட்டத்தோட டைட்டிலே மாத்திட்டாங்க. ஸோ ஒரு புதிய சட்டம் தான். இப்போ ஆந்திரால ஹெவியா வந்து வக்ஃப் சொத்துகள் இருக்கிறது, இஸ்லாமிய ஓட்டு வங்கி இருக்கிறது, சந்திரபாபு நாயுடு கட்சிக்கு அதுல இடைஞ்சல் இருக்கு, நிதிஷ்குமாருக்குமே இடைஞ்சல் இருக்கு. இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் அவங்க தயவுல தான் ஆட்சி நடக்குது. அதே நேரத்துல வந்து பாரதிய ஜனதா அடிப்படையான இந்துத்துவ ஓட்டு வங்கி இப்ப பத்து இடைத்தேர்தல் வருது உத்தரப்பிரதேசத்துல, குறிப்பாக அயோத்தியோட தொகுதியில, அதுல ஜெயிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. மகாராஷ்டிரா ஹரியானால பழைய இந்து ஓட்டு வங்கியை தக்க வைக்கணும். மகாராஷ்டிரால அஜித் பவாரே விலகலாங்கிற பேச்சு அடிபடுது. ஏன்னா அவருக்கான சீட்டு ஒதுக்கீடு ரொம்ப குறைவா தெரியுது இந்த கூட்டணியில. அஜித் பவார் மாறு வேஷம் போட்டுக்கொண்டு அமித்ஷாவை சந்தித்தார் அப்படி மும்பை பத்திரிகையில எல்லாம் அப்படி செய்தி போட்டிருக்காங்க. என்ன மாறு வேஷம் போட்டாருன்னே தெரியல. ஆனா எல்லாரும் அதை கமெண்ட் பண்றாங்க, மாறு வேஷம் போட்டு போனாரு அப்படின்னு. ஸோ பம்பாயிலிருந்து டெல்லிக்கு போறதுக்கே மாறு வேஷமா என்கிற கேள்வியெல்லாம் வந்துருச்சு. அதாவது மகாராஷ்டிரா அரசியல்ல அவ்வளவு குழப்பம் இருக்கு, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்ப இதெல்லாம் வந்து திசை திருப்புவதற்கு இல்லைன்னா வந்து எதிரிகளை சங்கடப்படுத்துவதற்கான ஒரு மசோதா. ஜேபிசிக்கு போயிடணும்னு ஆரம்பத்திலே தெரிஞ்சு போச்சு, ஜேபிசிக்கு போயாச்சு. இனி ஜேபிசியில் லாங் டிஸ்கஷன் நடக்கும். ஆனால் நவம்பர் டிசம்பர்ல ராஜ்யசபால ஃபுல் மெஜாரிட்டி வந்துடும் பிஜேபிக்கு. அது போக இந்த தேர்தல்லாம் தாண்டி போயிடும், வெற்றியோ தோல்வியோ தாண்டி போயிடும். அப்போ மீண்டும் நவம்பர் டிசம்பர்ல இந்த ஆயுதத்தை, வக்ஃபு திருத்த ஆயுதத்தை கையில் எடுப்பார்கள்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேரும் வேற வேற முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படின்னா வந்து மோடி அரசாங்கத்தால எந்த ஒரு சட்டத்தையும் வந்து நிறைவேற்ற முடியாதா? அவங்க கையில தான் எல்லாமே இருக்கா? எப்படி இது?
இல்ல, லோக்சபால கூட நிறைவேற்றிடலாம். ஏன்னா சின்ன சின்ன கட்சிகளோட ஆதரவு வாங்கிடலாம். இருநூத்தி நாற்பது சீட்டு பிஜேபி இருக்கு, இன்னொரு முப்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிக்கணும். முப்பத்தி ரெண்டு சீட்டு தான் மெஜாரிட்டிக்கு தேவை. முப்பத்தி ரெண்டு பேரோட ஆதரவு பல சிறு கட்சிகள் இருக்கு. உடனடியாக ஆட்சியை கவிழ்ப்பதற்கெல்லாம் எம்பிக்கள் தயாரா இருக்க மாட்டாங்க. தேர்தல் முடிஞ்சே இப்பதான் மாச கணக்கில் தான் ஆகுது. அப்ப திருப்பி எல்லாரும் எப்படி தேர்தலை சந்திப்பாங்க? நித்தியகண்டம் பூர்ண ஆயுசு அந்த நிலைமையில தான் உண்மையிலே இருக்கு. ஆனா பிராக்டிகல் சிக்கல் ராஜ்யசபால இருக்கு. இப்ப ராஜ்யசபால பிரசிடென்ட் நேற்று வந்து chairman, vice president also Dhankhar. Dhankhar வந்து எப்போதுமே வந்து ஒரு அவரோட முடிவுகள் எல்லாமே சர்ச்சைக்குரியதாக தான் இருக்கும். அவர் மேற்கு வங்காள வங்காளத்துல கவர்னரா இருக்கும்போது பெரிய அளவுக்கு அந்த மாநிலத்தில் ஆள்ற கூட்டணி அரசு, ஆள்ற அரசு திரிணாமுல் காங்கிரஸுக்கும் தன்கருக்கும் ஒரே மோதல். ஆனா அவர் வந்து மோடியோட குட் புக்ல இடம் பெறுவதற்காகவே அந்த சர்ச்சையை ஊதி பெரிதாக்குவார். அவர் எதிர்பார்த்த மாதிரியே வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆயிட்டாரு. நம்ம ஆளுநரும் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு எதிர்பார்த்தாரு, ஆனா அவரு கிடைக்கல. வைஸ் பிரசிடென்ட்ங்கிற முறையில் ராஜ்யசபா சேர்மன், ராஜ்யசபா சேர்மனாக அவர் நேற்றைக்கெல்லாம் அவர் நடந்து கொண்ட விதம் பெரிய அளவுக்கு கண்டனத்தை எழுப்பியது. என்னன்னா ராஜ்யசபால நடைமுறை என்னன்னா, ஆப்போசிஷன் லீடர் அதாவது மல்லிகார்ஜுன கார்கே எழுந்திருச்சு நின்னார்னா அவருக்கு பேச வாய்ப்பு கொடுக்கணும். ஆனா அவர் பேச வாய்ப்பு கொடுக்காம வேற பிஜேபியோட சேர்ந்த ஒருவரை பேச அழைத்தார். அதுக்கு பிறகு பேச எழுந்த ஜெயா பச்சன் அவர்கள் அதை கண்டித்தார்கள். அவர் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட், எனக்கு வந்து உடல் மொழி தெரியும், உங்களோட உடல் மொழி சரியில்லை, அதாவது ராஜ்யசபா சேர்மனோட உடல் மொழி, நீங்க வந்து எதிர்கட்சி எம்பிக்களை கிள்ளிக்கரியாக மதிக்கிறீர்கள்னு குற்றம் சாட்டினதுல அவருக்கு ரொம்ப கோபம். ஸோ வாத பிரதிவாதம் வளர்ந்து கடைசியில திங்கட்கிழமை வரைக்கும் நடக்க வேண்டிய அவை நேற்றைக்கே வந்து அதை ஒத்தி வச்சுட்டாங்க. அப்போ தன்கருக்கு எதிராக என்ன செய்வதுன்னு எதிர்கட்சிகள் வியூகம் அமைச்சு இப்போ ஃபர்ஸ்ட் டைமா இந்தியன் பார்லிமெண்ட்ரி ஹிஸ்டரியிலே ஃபர்ஸ்ட் டைமா ராஜ்யசபா சேர்மனுக்கு எதிராக வந்து குறிப்பா உதவி ஜனாதிபதிக்கு எதிராக ஒரு கண்டன தீர்மானம் கொண்டு வர போறாங்க. நிறைவேறுமாங்கிறது சந்தேகம்தான், ஏன்னா லோக்சபால மெஜாரிட்டி கிடையாது. ஆனா கண்டன தீர்மானம் கொண்டு வருவது மூலமாக ஆல் is not well அதை வந்து மீண்டும் மீண்டும் ப்ரூவ் பண்றாங்க. அது போக அது வந்து தலைப்பு செய்திகளாக இடம்பெறுது. உதவி ஜனாதிபதிக்கு எதிராக கண்டன தீர்மானம் என்பது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படும். இப்படி பல இடங்கள்ல எதிர்கட்சி கூட்டணி ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கு. அப்படியான சூழல்ல தான் இந்த நம்ம வக்ஃபு மசோதாவை பார்க்கணும். அப்போ இதுல அடுத்த கட்டம் எது அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல நடக்கவிருக்கிற பத்து இடைத்தேர்தல். அதுல என்ன முடிவு வரப்போகுதுன்னு தெரியல. அக்டோபர்ல மகாராஷ்டிரா தேர்தல்.
மகாராஷ்டிரா தேர்தலில் பிஜேபி தோற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் அங்கிருந்து வருகிற எல்லா செய்திகளும் கூறுகின்றன. ஹரியானா தேர்தலில் பிஜேபிக்கு சம வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார்கள். ஏன்னா அவங்க அங்க பலமுனை போட்டியாக வருது, ஆம் ஆத்மி தனியா நிற்குது. ஸோ ஓட்டு சிதறல் பிஜேபிக்கு லாபங்கிற ஒரு கருத்து நிலவுது. இதெல்லாமே அடுத்த நாலஞ்சு மாதங்களுக்குள், இந்த ஆண்டு இறுதிக்குள்ள முடிவாகிற விஷயங்கள். அப்போ உண்மையாவே தேசிய அரசியல எப்போ திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னா அடுத்த வருடம் தான் திருப்பங்கள் ஏற்படும்.
இப்போ மூன்று நாட்களாவே வந்து டெல்லியில உத்தவ் தாக்கரே அவர்கள் வந்து பலரையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நேரத்துல வந்து இப்ப மகாராஷ்டிரா தேர்தல்ல இப்ப இந்தியா வெர்சஸ் இந்தியா கூட்டணி வெர்சஸ் என்டிஏ கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போச்சுன்னா, பாஜகவுக்கு இப்ப நீங்க சொல்லும் பொழுது பாஜகவுக்கு இந்த தேர்தல் அந்த வாக்கு சிதறல்கள்லாம் வந்து பாஜகவுக்கு தான் கூடுதல் ஒரு பலம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா இப்ப வந்து பாஜகவுக்கு இப்ப பின்னடைவு வருமா இந்தியா வெர்சஸ் என்டிஏ அப்படின்னு வரும் பொழுது?
மகாராஷ்டிராவில் பின்னடைவாக தான் இருக்காங்க. மகாராஷ்டிராவில் வந்து ஏற்கனவே மக்களவைத் தேர்தலில் பிஜேபி கூட்டணி பெரிய பின்னடைவு, வெற்றி பெற்ற சில தொகுதிகளும் ரொம்ப சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் அவங்க ஜெயிச்சாங்க. அது போக என்டிஏ கூட்டணி, அந்த மகாயுத் கூட்டணியில பல கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஈவன் சிவசேனா, சிவசேனாலே கருத்து வேறுபாடு இருக்கு. அதாவது ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, ஷிண்டே மீண்டும் முதலமைச்சர் வேட்பாளராங்கிறதுல பெரிய சந்தேகம் இருக்கு. பிஜேபி அதை விரும்பல. சிவசேனாவுக்கு சின்னம் கொடுத்த வழக்கு, சிவசேனா எம்எல்ஏக்கள் டிஸ்குவாலிஃபை ஆகாத வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு. அது எப்பனாலும் தீர்ப்பு வரலாம். ஆகஸ்ட் மாசம் கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த தீர்ப்பு எப்படி அமைய போகுதுன்னு நமக்கு தெரியாது. இப்படி மகாராஷ்டிரா அரசியல்ல பூகம்பத்தை கிளப்பக்கூடிய பல அரசியல் நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்குது. கவன திசை திருப்பல் தான் மகாராஷ்டிரால மீண்டும் வந்து இந்த வக்ஃபு சட்டம். இன்னும் சொல்லப்போனா வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்த திரு அம்பானி அவர்கள் அவரோட வீடு கட்டின நிலைமை வக்ஃபு நிலம்தாங்கிற கான்ட்ரவர்சி அரவிந்த் கெஜ்ரிவால் எழுப்பி அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருக்கு. அது ஒரு பெரிய லேண்டு, ஆயிரக்கணக்கான சதுர மீட்டர் பரப்பளவு உள்ள லேண்டு, அதுல அவர் வீடு கட்டியிருக்காரு. லேண்டை கொடுத்தது வந்து ஒரு திக்கற்றோர் பள்ளி, ஆதரவற்றோர் பள்ளி. ஆனா அந்த லேண்டோட ஒரு பகுதி வக்ஃபுக்கு சொந்தமானது என்கிற ஒரு கான்ட்ரவர்சி. லோக்கல் வக்ஃபும் அந்த திக்கற்றோர் பள்ளியும் ஒரு உடன்பாடு ஏற்பட்டு அம்பானியே அந்த நிலத்தை வாங்கிக்கலாம் என்கிற முடிவாயிருக்கு. ஆனா வக்ஃபுங்கிறத வந்து ஒரு தடவை வக்ஃப் ஆயிடுச்சு அப்படின்னா மீண்டும் வந்து அதுல அது கடவுளுக்கு சொந்தம், வேற தனிப்பட்ட உரிமையெல்லாம் மாத்தி கொடுக்க முடியாது. வக்ஃபு நிலத்தை விற்கவே முடியாது, வாங்கவும் முடியாது. அப்ப இப்போ அது ஹைகோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்ல மேட்டர் பெண்டிங், அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் நிறைய சர்ச்சைகள் இருக்கு, வக்ஃபு நிலம் சம்பந்தமான சர்ச்சைகள். சர்ச்சைகள் எல்லாத்துலேயுமே வந்து பிஜேபியோட top people, local top people வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. அப்போ உத்தரப்பிரதேசத்திலேயே பத்து இடைத்தேர்தலுக்கு வக்ஃபு பயன்படும், வக்ஃபு ஆயுதம் பயன்படும், மகாராஷ்டிராவிலையும் பயன்படும், ஹரியானாவிலையும் பயன்படுங்கிறது பிஜேபியோட கணக்கு.
பயன்படுமா என்பதுல எனக்கு தனிப்பட்ட முறையில் சந்தேகம் இருக்கு. ஹரியானா மட்டும் நான் ஓட்டு சிதறலை வச்சு அந்த கால்குலேஷன் போடுறேன். உள்ளூர் நிலவரம் நமக்கு என்னன்னு தெரியாது. நம்ம போக போக தான் தெரியும். கேண்டிடேட்லாம் வந்த பிறகு தான் நமக்கு தெரியும். பிஜேபி கேண்டிடேட் எல்லாமே புதுமுகங்களா போடுறதாக சொல்றாங்க ஹரியானால. புதுமுகங்கள் சில நேரங்கள்ல அவங்களுக்கு ஆதரவும் இருக்கும், கட்சிக்குள்ள எதிர்ப்பும் இருக்கும். பல நேரங்கள்ல அதை நம்ம பார்த்ததுதான். மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கான வாய்ப்பு மிக குறைவாக தெரிகிறது. நீங்க சொன்ன மாதிரி உத்தவ் தாக்கரே வந்து டெல்லியில முகாமிட்டு கிட்டத்தட்ட அந்த கூட்டணியில ரொம்ப கரெக்டா தொகுதி பங்கீடு முடிஞ்ச மாதிரி தான் தெரியுது. உத்தவ் தாக்கரே தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர். காங்கிரஸ் கட்சி அதை ஏற்றுக்கொண்டு விட்டது. காங்கிரஸ் கட்சி அதிக தொகுதிகளில் நிற்கும். ஆனா வந்து சிவசேனா குறைந்த, அதை விட கொஞ்சம் குறைவான தொகுதிகள் தான் நிற்குது. சரத்பவார் கட்சியில அஜித் பவார் கட்சியை சேர்ந்த பலரும் வந்து வந்துட்டாங்க. அஜித் பவாரோட பெரிய செல்வாக்கு நிறைந்த ஏரியா வந்து புனே, மராட்டிய மாமன்னன் சிவாஜியோட ஏரியா, மராட்டி ஏரியா, மரத்வாடாமாங்க. அங்கேயே வந்து புனே சிட்டிக்குள்ளேயே வந்து நிறைய அஜித் பவார் கட்சியை சேர்ந்த பல தலைவர்கள் ரெகுலர் தாய் கட்சிக்கு திரும்பிட்டாங்க, சரத்பவாருக்கு திரும்பிட்டாங்க. எனவே அஜித் பவார் பலவீனமாயிருக்காரு. அப்போ அது பிஜேபி கூட்டணிக்கு அது நல்ல ஒரு சரியான அறிகுறி இல்லை. மகாராஷ்டிரா தோர்த்தால் அது வந்து இந்தியாவோட மிகப்பெரிய பொருளாதார மாநிலம். இன்னும் சொல்ல போனா பொருளாதார தலைநகரே அதுதான். அது பிஜேபிக்கு பெரிய பின்னடைவாக இருக்கும். இப்படி இதுல பல கால்குலேஷன் ஓடுது. நமக்கு போக போகத்தான் நிலவரம் சரியா தெரியும். குறிப்பா அடுத்த மாதம் இந்த நிலவரம் வந்து இன்னும் துல்லியமா நம்ம கணிக்க முடியும்.
இப்ப மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு, பெயில் கிடைச்சு வெளியே வந்திருக்கிறாருங்கிறத பாக்குறோம். இது தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால், செந்தில் பாலாஜி இவங்களுக்கெல்லாம் பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கும் பார்க்கலாமா, இல்ல எப்படி எடுத்துக்கலாம்?
அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா இந்த இது எல்லாமே அவங்களுக்கும் பொருந்தது. சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிபிஐ சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, செந்தில் பாலாஜிக்கு இடி சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. ஆனா ஒரு வருஷத்துக்கு மேல ஜெயிலில் இருக்காரு செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும். இப்போ ரைட் டு ஸ்பீடி ட்ரையல் பாதிக்கப்படுது, பர்சனல் லிபர்ட்டி பாதிக்கப்படுது. இந்த சேம் கான்செப்ட் வந்து அவங்க கேஸுக்கும் அப்ளை ஆகுது. அவங்களுக்கான பிணை கிடைப்பதற்கான வழி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா அதே நேரத்துல நம்ம எதை கூர்மையா இதுல கவனிக்கணும் அப்படின்னா, இடி அவங்க கடைபிடிக்கிற மோடஸ் ஆப்பரண்டியில மாநிலத்துல இருக்கிற குற்றப்புலனாய்வு பிரிவுகள் போடுற எஃப்ஐஆர்கள் காமன் போர்ட்டல்ல பதிவு செய்யப்படுகிறது. அந்த காமன் போர்ட்டல்ல இருந்து எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்ணி எந்த எஃப்ஐஆர்ல சொத்து குவிப்பு வழக்கு இல்லை லஞ்ச ஊழல் வழக்கு இதுல ஒரு தொகை வரும்போது பதினஞ்சு கோடி பத்து கோடி மூணு கோடின்னு தொகை வரும்போது அதை வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்துக்கு கீழே கொண்டு வர்றது இடியோட ஒரு மோடஸ் ஆப்பரண்டியா இருக்கு. அதாவது அவங்களோட ஒரு முறையாக இருக்கு. ஆனா சிறப்பு சட்டங்களை சிறப்பு நோக்கங்களுக்கு தான் பயன்படுத்தணும். சொத்து குவிப்பு வழக்கு தனியா சட்டம் இருக்கு, டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசட்டு அது சட்டம் இருக்கு.
Corruption law, anti corruption law, நிறைய ஆன்டி கரப்ஷன் லா இருக்கு. இப்போ ஒரே நேரத்துல ரெண்டு ட்ரையல் நடக்கிற மாதிரி ஆயிரும். ஆன்டி கரப்ஷன் லால ஒரு கேஸ் ஓடும், பிஎம்எல்ஏ கீழே ஒரு கேஸ் ஓடும். அதுவே வந்து ஒரு வகையில சரியான நீதி பரிபாலனை கிடையாது. இந்த நாட்டுல பல சட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு சட்டமும் பல்வேறு குற்றங்களை விசாரிக்கக்கூடிய அந்த செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் இருக்கு. அதிகாரிகள் வந்து ஒவ்வொரு குற்றத்தையும் வெவ்வேறு மாதிரி விசாரிக்கிறாங்க. இப்ப எல்லா குற்றத்தையும் நீங்க பிஎம்எல்ஏ கீழே கொண்டு வரலாங்கிற அந்த நிலைப்பாடே வந்து அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதுதான். ஏன்னா அதே மாதிரியான நிலைப்பாடை வந்து பிஜேபி ஆளுற மாநிலங்கள்ல கடைபிடிக்கிறது இல்லை. இல்ல பிஜேபியில சேர்ந்துட்டா அவங்க எல்லாமே புனிதர்கள் ஆயிடுறாங்க. அதான் நம்ம பாக்குறோம். வாஷிங் மிஷின் குற்றச்சாட்டு போன தேர்தலில் பெருசா அடிபட்டது காரணம் அதான். பிஜேபிக்குள்ள போனா அவங்க வந்து எல்லா குற்றங்களும் அவங்களுக்கு அவங்க இல்லாம போயிருது. இப்ப அஜித் பவாருக்கு பல குற்றச்சாட்டுகள் இல்லாம போயிருச்சு. இந்த இந்த மாதிரியான ஒரு ஒரு லேக்குனா, ஒரு குறைபாடு சுப்ரீம் கோர்ட் சரியான தீர்ப்புகள் வழங்காதாலையும் ஏற்படுது. உதாரணமாக பிஎம்எல்ஏ சட்டம், அது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த சட்டம். ஆனா இந்த கடுமையான திருத்தங்களை எல்லாம் கொண்டு வந்தது பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்தில். திருத்தங்களை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கு போச்சு. ஆனா அந்த வழக்குல வந்து சரியான நீதி கிடைக்கல. இந்த மாதிரி இப்போ இப்போ சொல்லப்படுகிற இந்த நீதி பரிபாலன கோட்பாடுகள், right to speedy trial, personal liberty எல்லாம் காலகாலமா இருக்கிற விஷயம் தான். நான் லா காலேஜில் படிக்கும் போது எல்லாம் சொல்லி கொடுத்ததுதான். அப்ப ஏன் வந்து இதுக்கு முன்னாடி இடி பிஎம்எல்ஏ சட்ட திருத்தம் சம்பந்தமாக வழக்குகள் போகும்போது இதெல்லாம் வந்து ஏன் சுப்ரீம் கோர்ட்டு கணக்கில் எடுத்துக்கிடல என்றால், அந்த சட்ட திருத்தங்கள் மணி பில் ரூட்ல வந்துச்சு. அது பண மசோதா என்று அதை கொண்டு வந்தாங்க. அது லோக்சபால மட்டும்தான் நிறைவேறிச்சு, ராஜ்யசபாவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அந்த பண மசோதா ரூட்டே தவறுங்கிற வழக்கு சுப்ரீம் கோர்ட் விசாரிச்சுட்டு இருக்கு. அது ஒரு சில மாதங்கள்ல இல்ல ஓரிரு மாதங்கள்ல தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்கிறோம். அப்ப சாதாரணமான சட்ட திருத்தம் ரெண்டு அவையிலையும் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்ற வேண்டிய சட்ட திருத்தத்தை பண மசோதா என்று அந்த அந்த வழியில நீங்க கொண்டு போகும்போது விவாதமே இல்லாம போயிருது. எனவே பண மசோதா ரூட்ல பணம் இல்லாத பல சட்ட திருத்தங்கள் வந்தது எல்லாமே தவறுன்னு உச்சநீதிமன்றம் முடிவெடுத்தால் இந்த சட்ட திருத்தங்கள் எல்லாமே பிஎம்எல்ஏல செய்யப்பட்டிருக்கிற திருத்தம், அதிரடி திருத்தங்கள் எல்லாமே செல்லாததாகிவிடும். இதெல்லாம் வைத்துத்தான் நம்ம அடுத்த ஓரிரு மாதங்களுக்கான அரசியல் போக்கை யூகிக்க முடியும்.
சார், உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.